நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம மதுமிதா வந்து எல்லா உண்மையுமே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வசமாக சிக்கிக்கிறாங்க அபிஷேக், சகுந்தலா, லட்சுமணன் எல்லாருமே வந்து. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து மதுமிதா வந்து சேஸ் பண்ணி அந்த குரூப் இருக்காங்கல்ல, அதாவது அபிஷேக்கை செட் பண்ண ஆள், அவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அபிஷேக் வந்து கால் பண்ணி கேட்காங்க, என்ன பிடிச்சிட்டிங்களா பிடிச்சிட்டிங்களான்னு கேட்காங்க. இப்போ தான் இப்போ தான் சார் என் கங்கு என்னோட கண்ணில் பட்டிருக்கா, அவளை விட மாட்டேன், கண்டிப்பாக அவளோட கதையை முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவளை பிடிச்ச உடனேயும் அவளோட கதையவே முடிச்சிருங்க, அவளை தடம் இல்லாமல் அழிச்சிருங்க, அதுக்கடுத்து தான் எனக்கு வந்து நீங்கள் கால் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து எல்லாருமே விரட்டி போகிறாங்க. ஒரு இடத்துல வந்து மதுமிதா வந்து வசமாக மாட்டிக்கிறாங்க அவங்கக்கிட்ட. அந்த இடத்துல பார்த்தா மதுமிதாவுக்கு வந்து ஓடி ஓடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி மயக்கம் மாதிரி வந்துடுது. கீழே உட்காந்துடுறாங்க. சார் மாட்டிக்கிட்டா வசமாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாட்டிக்கிட்டாளா அப்போனா அவளோட கதையை உடனே முடிச்சிரு, எதுவுமே யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க. அந்த கேங் இருக்காங்கள்ல, அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க. அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஏய் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பொம்பளையால் கடத்தி நம்ம ஆளுகிட்ட விற்றோமே, அது மாதிரி இவளையும் கொண்டு போய் விற்றுருவோம், விற்றுட்டோம்னா நமக்கு கை நிறைய காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ சொல்கிற பிளானும் நல்லா தாண்டி இருக்குது, இவளை தீர்த்து கட்டிட்டோம்னு சொல்லிட்டு அபிஷேக்கிட்டையும் காசு வாங்கிடலாம், இவளை விற்றதுக்கு அவங்ககிட்டையும் காசு வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவனுக்கு ஃபோன் போடு அப்படின்னு சொன்ன உடனேயும் அந்த லேடிஸ் வாங்குவாம்ல அவனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவன் வந்து வந்துடுறான். வந்தவொடனே அவன் கை நிறைய காசை கொடுத்துட்டு மதுமிதா வந்து வண்டியில் ஏற்றிட்டு போயிடுறான். இந்த விஷயம் வந்து கௌதமுக்கு எப்படியோ போயிடுது. கௌதம் உடனே வந்து அதிரடியாக வந்து அவரோட பவரை யூஸ் பண்ணி டக்குன்னு ஒரு இருபது முப்பது பேரை வந்து அந்த இடத்துல வந்து களத்தில் இறக்கிடுறாங்க மதுமிதா மீட்டு மீட்டுட்டு வர்றதுக்காக. அவங்க போய் அதிரடியாக இறங்கி மதுமிதா வந்து காப்பாற்றி கொண்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா மதுமிதா வந்து இந்த இருபத்தஞ்சி கோடிக்கு பின்னாடி யார் இருக்கான்னு சொல்லிட்டு உண்மையை கண்டுபிடிக்காத வரைக்கும் நம்ம இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்கணும், அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆஃபீஸில் போய் ஃபைல்ஸு எல்லாத்தையுமே புரட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரியுது இதுக்கு பின்னாடி வந்து நம்ம குடும்பத்தாளுகளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெரிஞ்சிடுறாங்க. இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது, வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு சந்தோஷ் எல்லாத்துட்டையுமே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உடனே ப்ரெஸ்ஸை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்தோஷ் போய் ப்ரெஸ்ஸு மீடியா எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கிட்டு மதுமிதா போகிறாங்க. அங்கே பார்த்தா உள்ள போலீஸ்காரங்களும் இருக்காங்க. மதுமிதா கௌதம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மதுமிதா வராங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, இந்தா வந்துட்டாங்க சார் மதுமிதா, இவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மதுமிதா வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ண வராங்க. சார் இருங்க இருங்க, என்ன என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ண வரீங்க, உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையான குற்றவாளியா, அதுக்கு என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சந்தோஷ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சந்தோஷ் வந்து கையில் ஒரு பேப்பரு ஒரு ஃபைல் மாதிரிலாம் எடுத்துகிட்டு வராரு. கூட வந்து ப்ரெஸ்ஸு மீடியா எல்லாமே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே பார்த்தா உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அபிஷேகை தான் காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து லட்சுமணன் இருக்கார்ல, அவர் வந்து இவங்களை காப்பாற்றுறதுக்காக வாண்டடாக வந்து இல்லை அவன் எதுவும் பண்ணலை, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பழியை ஏற்றுக்கிட்டு அவர் வந்து ஜெயிலுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.